வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காக நான் படைக்கல. அப்ப என்ன படைக்கக்கூடிய நோக்கம்? அவனை மட்டும் வணங்க வேண்டும். அதே போல உன்னை நான் வாழ செய்த வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவன் தொழ மாட்டானா? இவன் மூலமாக ஒருவருக்கு நேர்வழி கிடைக்காதா? இவன் பொருளாதாரத்தின் மூலமாக உதவி செய்து அதன் மூலமாக ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? இவருடைய குடும்பம் நேர்வழி கிடைக்காதா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாய்ப்பு தருகிறான் என்று சொன்னால் நாம் அதை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக அப்படித்தான் இருந்தார்கள் சகாபாக்கள். தங்களுடைய வாழ்க்கையை அப்படித்தான் அமைத்துக் கொண்டார்கள். குபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஏத்திட்டாங்க கழுகு மரத்துல. கடைசி காலகட்டம், கடைசி நேரம், உயிர் போகக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் கேட்கிறாங்க, உங்களுடைய ஆசை என்ன குபைப் அவர்களை சொல்லுங்க. நாம என்ன கேட்போம்? கடைசி நேரத்தில் என்னுடைய பிள்ளைங்களை, என்னுடைய மனைவி மக்களை காட்டிடுங்க, நான் பார்த்துட்டு போயிடுறேன். ஆனால் அந்த சகாபி சொல்றாங்க, என்னுடைய படைத்த இறைவனுக்காக இரண்டு ரக்கா தொழுவதற்கு அனுமதி கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நினைவு கூற சொன்னார்களோ, எந்த வணக்கத்தை நிறைவேற்ற சொன்னார்களோ, எதை கடைபிடிக்க சொன்னார்களோ அதன் அடிப்படையில் நாம் நிறைவேற்றணும் என்று சொன்னால்தான் அல்லாஹ்வை நினைவு கூற முடியும். அதே போல இந்த உலகத்தில நினைவு கூற விஷயங்கள், இந்த மன அமைதி இருக்கு பார்த்தீங்களா? இன்றைக்கு இந்த உலகக்கூடிய உலக மக்கள் அந்த மன அமைதிக்காக இன்றைக்கு பல ஊர்களில பல நாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களாக, தங்களுடைய பொருளாதாரத்தை இழக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு ஏராளமான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இறைவனை நினைவு கூறுவதற்காக, படைத்த இறைவனை நினைவு கூறுவதற்காக ஏராளமான வார்த்தைகளையும் வணக்க முறைகளும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. அதுல ஒரு வணக்கம் தான் இந்த தொழுகை என்ற வணக்கம். அந்த தொழுகை என்ற வணக்கத்தை நாம் நிறைவேற்றினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறும் கூறக்கூடியவர்களாக நாம் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மக்கள் அந்த தொழுகை என்ற விஷயத்திலே பொடும்போக்காக, அலட்சியமாக இருக்கக்கூடியவர்களாக நம்முடைய ஏராளமான மக்களை பார்க்கிறோம். இந்த உள்ளத்துக்கு நம்ம அமைதி வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய உள்ளத்துக்கு அமைதி வேண்டும் என்று சொன்னால் அல்லதீன ஆமனு வ தத்மைனுல் குலூபுஹும் பி திக்ரில்லாஹ் அலா பி திக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப். உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய நினைவால தான் அமைதி பெறும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை நம்ம நினைக்கிறோம், போவோம், தொழுகிறோம், வணக்க வழிபாடுகள் செய்கிறோம் என்று. இந்த தொழுகை மூலமாகத்தான் அல்லாஹ்வை நினைவு கூற முடியும். என்னுடைய என்ன தேவை இருக்கின்றதோ அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட தேவை உடையவர்களாக நாம் இருக்கிறோமா? அதே போல இந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகை, இந்த தொழுகை எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்யும் என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்கிறார். வகீமு ஸலாத் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபாஷாய் வல் முன்கர்.
வ திக்ருல்லாஹி அக்பர். தீமையை விட்டும் மானக்கேடான காரியத்தை விட்டும் இந்த தொழுகை தடுத்து விடும். வ திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை நினைப்பதுதான் மிகப்பெரியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் இந்த தொழுகை, மறுமை நம்பிக்கையுடைய அடையாளம் இந்த தொழுகை. அந்த தொழுகையை நாம் எப்படி நம்முடைய வாழ்நாளில் தினமும் கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? இந்த ஜும்மா நாள்ல கூட பாருங்க, இந்த ஜும்மாவை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நூதிய லிஸலாத்தி மீ யௌமில் ஜும்மதி ஃபஸௌ இலா திக்ரில்லா. நம்பிக்கை கொண்டவர்களே, ஜும்மாக்காக உங்களுக்கு பாங்கு சொல்லப்பட்டால் அல்லாஹ்வை நினைப்பதற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வை நினைப்பதற்காக, நினைவு கூறுவதற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இருக்கிறோமா? சில பேருக்கெல்லாம் இன்னைக்கு ஜும்மாவா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு, ஜும்மா நாள் தானா என்று அப்படிப்பட்ட ஒரு நாள்ல கூட மைண்டில் வைக்காத மக்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியில போய்ப்போம், கடைசி ரக்காத்துல போய் சேர்ந்துருவோம், போய் தொழுது கொண்டு வந்து விடுவோம் என்று இருக்கக்கூடிய பல மக்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபிகளார் அழகான முறையில் சொன்னார்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் நினைவு கூறாமல் இருக்கிறவனுக்கும் உதாரணத்தை ரசூலுல்லாஹ் சொன்னார். யார் அல்லாஹ்வை நினைவு கூறுவா தெரியுமா? யார் இந்த உடல்ல உயிர் இருக்கின்றதோ அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். யார் அல்லாஹ்வை நினைவு கூற மாட்டார்கள் என்று சொன்னால், யார் ஜனாசாவாக இருக்கிறார்களோ, மௌத்தாகி விட்டார்களோ, அவர் அல்லாஹ்வை நினைவு கூற மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே உரசி பாருங்கள், நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறோமா? தொழுகையோடைய வணக்க வழிபாடுகள் இருந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது பெயரளவில் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என்னுடைய உள்ளலிலே உடலிலே உயிர் இருக்குது என்று சொன்னால் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடியவர்களாக ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஒதுக்க முடியவிட்டா இந்த தொழுகைக்காக. மற்றிருக்கக்கூடிய படைப்புகளை நீங்கள் பாருங்கள், வானத்தில பூமியில ஏராளமான படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறானே, அந்த படைப்புகள் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் அலட்சியமாக, கொஞ்சம் கவனக்குறைவாக, அதுல ஏதாவது முரண்கா முரண்படுகின்றதா அல்லது அல்லாஹ்வுக்கு பணியை மறுக்கின்றதா? சொல்லக்கூடிய வேலைகளை கரெக்டான முறையில் செய்கின்றது. ஆனால் நாம் மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில்லை, அல்லாஹ்வுடைய நினைவு கூறுவதில்லை, ரொம்ப கவனமற்று இருக்கிறோமே. இந்த தொழுகை என்பதுதான் மறுமைக்கான வெற்றி. மறுமையில வெற்றி பெற முடியும். சொர்க்கத்தினுடைய திறவுகோல் இந்த தொழுகை என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். மறுமையுடைய முதல் கேள்வியை தொழுகை பற்றித்தான்.
நம்ம நினைக்கிற வாழ்க்கையில போகணும், உட்கார்ந்து தொழுவணும், ருக்கு செய்யணும், சஜிதா செய்யணும், துவா கேட்கணும், அதுக்காக நேரத்தை ஒதுக்குவதா? இந்த உலக வாழ்க்கையை நோக்கி சாய்ந்தவர்களாக பொருளாதாரத்தை நோக்கி போயினோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில ஜாலியாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களே. இங்கே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துக்கும் வணக்க வழிபாடுகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பான வாழ்க்கை அல்லாஹ் தருவானே. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டோரே ருக்கு செய்யுங்கள், வஸ்ஜுது சஜிதா செய்யுங்கள், வாபுது ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள், வஃபுல் ஹைர, நீங்கள் நன்மை செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நீங்கள் ஈமான் கொண்டு ருக்கு செய்தோம் என்று சொன்னால், சஜிதா செய்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்கணும் என்று சொன்னால், நன்மை காரிய நன்மையான காரியத்தை செய்தோம் என்று சொன்னால் நாம் வெற்றி அடைவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேரண்டி தருகிறானே. செய்கிறோமா? நம்முடைய உடல் உறுப்புகள் அல்லாஹ்வுக்காக வேலை செய்யாவிட்டால், நம்முடைய உடல் உறுப்புகள் அல்லாஹ்வுக்காக நினைவு கூறாவிட்டால் வேறு எதற்காக? நாம் நினைக்கிறோமே, சஜிதா செய்கிறோமே, இதுக்கு கூலி இருக்கின்றதா? நிச்சயமாக மகத்தான கூலி இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாளிலே அந்த நரகத்திலே போட்டு இருக்கின்ற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு அருள் புரிந்திருக்கிறானோ, ரசூலுல்லாஹ் சொல்றார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு அருள் புரிந்திருக்கின்றானோ வானவர்களுக்கு சொல்லி, எப்பா நரகத்தில் இருக்கிறார்களே அவர்களை கொண்டு நீ வெளியே கூட்டிட்டு வா. எதை வைத்து அடையாளம் காணுவார்களா? இந்த உலக வாழ்க்கைன்ற போது தொழுகின்ற போது சஜிதா செய்தார்களே, அதனுடைய முகத்துடைய அந்த வடு இருக்குமே, அந்த வடுவின் மூலமாக மலக்குமார்கள் அடையாளம் கொண்டு அவர்களை வெளியெடுப்பார்கள். மற்ற உடல் உறுப்பெல்லாம் இந்த நரகத்துக்கு தீக்கு இரையாகிவிடும். எந்த உடல் உறுப்பு சஜிதா செய்து அந்த அடையாளமாக வடு இருந்ததோ அது மட்டும் நரகம் தீண்டாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தடுத்து விட்டான். அந்த உறுப்புக்கு மட்டும் மாவுல் ஹயாத் என்னும் உயிர் தண்ணி தெளிக்கப்படும். எப்படி ஆற்றோரத்திலே தானியங்கள் போட்ட உடனே எப்படி வளருமோ அது போன்று அவர்கள் செழிப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். சிந்திச்சு பார்த்தீங்களா? செய்யக்கூடிய ருக்கு சஜிதா, நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய கூலியை தருகிறான், எவ்வளவு மகத்தான கூலியை தருகிறான். இன்றைக்கு நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய செயல்பாடுகள் எப்படி போய் கொண்டிருக்கின்றது? ஏங்க ஃபஜருக்கு வரல, தூங்கிட்டோம் பாய். ஏங்க லொஹருக்கு வரல, வேலையா இருக்கு பாய். ஏங்க அசருக்கு வரல, மறந்துட்டோம் பாய். ஏங்க மகரிப்புக்கு வரல, ரொம்ப ஒர்க்கு லோடா இருக்கு பாய். ஏங்க இஷாக்கு வரல, ரொம்ப டயர்டா இருக்கு பாய். தினமும் நம்முடைய வாழ்க்கையுடைய சொல்லக்கூடிய பதில்கள் எல்லாம் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்முடைய படைத்த இறைவனுக்காக தினம் தினம் தொழக்கூடியவர்களாக, நம்முடைய வணக்கத்தை, இந்த தொழுகை என்ற வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஒரு குதிரை தன்னுடைய எஜமானுக்கு எப்படிப்பட்ட கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்குது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. வல் ஆதியாத்தி லபுகா, மூச்சிரைத்து வேகமாக ஓடுமே அதன் மீது சத்தியமாக. பல் மூரியாத்தி கதுகா, தீப்பொறியை பறக்க செய்யுமே. பல் முகீராத்தி சுபுகா, அதிகாலை தாக்குதல் நடத்த வருமே. புழுதிக்கு மத்தியில ஊடுருவி வருமே. ஃபவசத்தன பிஹி ஜம்முஹா, படைகளுக்கு மத்தியில் ஊடுருவி வருமே. இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், மனிதன் தன்னை இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பார்த்தீங்களா? அந்த குதிரை செய்யக்கூடிய வேலைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியல் போட்டு சொல்லி காட்டுகிறான். நீங்கள் காலையில் கூப்பிட்டாலும் எழுந்து வரும், போர்க்களமா அது வரும். ஆனால் மனுஷன் பொறுத்த வரைக்கும் அவன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான்பா தன்னுடைய இறைவனுக்கு. நம்முடைய நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கோம் சிந்திச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கை செயல்பாடுகள், நம்முடைய இபாதத்துக்கள் இந்த தொழுகை என்ற விஷயத்திலே எப்படி போய் கொண்டிருக்கின்றன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வணக்க வழிபாடுகள் எப்படி போய் கொண்டிருக்கின்றது? தொழுகை என்ற விஷயத்திலே அலட்சியமாக இருந்தோம் என்று சொன்னால் வேறு என்னங்க? நீங்க நோன்பு வைத்திருக்கிறேன் தொழக்கூடாதா? தொழுகணும். ஜக்காத் கொடுத்துட்டோம் போய் தொழக்கூடாதா? தொழுகணும். ஹஜ் செய்ய போறோம் போய் அப்பவும் தொழுகணும். எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நேரத்திலும் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் முஸ்லீம். இருக்கிறோமா நாம்? நம்முடைய செயல்பாடுகள் இருக்கின்றதா? நம்முடைய அமல்கள் தொழுகையில சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? ஒவ்வொருவரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறானே, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், யாருக்காக அமைத்திருக்க வேண்டும்? குல் இன்ன சலாத்தி வ நுஸ்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனது தொழுகை, எனது வணக்க முறை, எனது வாழ்வு, எனது மரணம் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. ஒட்டுமொத்த வாழ்க்கையும் படைத்த இறைவனுக்காக. அவங்க தான் அவங்க தாங்க முஸ்லீம். பேரளவுல இதை தாடி வச்சுக்கிட்டு இந்த உலக வாழ்க்கையில முஸ்லீமாக வேடம் போடுவதல்ல. இறைவன் சொன்ன அடிப்படையில், தூதர் சொன்ன அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக ஒருவர் இருக்க வேண்டும். அவர்கள் தான் மறுமையில வெற்றி. நாம் இருக்கிறோமா? ஐந்து நேர தொழுகை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா? ஒவ்வொருவரும் மனசை தொட்டு சொல்லுங்க, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி போய் கொண்டிருக்கின்றது? நாம் பள்ளிவாசலுக்கு வராவிட்டால் நம்முடைய பிள்ளைகளுடைய நிலை, நம்முடைய குடும்பத்தாருடைய நிலை சொல்ல முடியுமா? dawha பண்ண முடியுமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு, குடும்பத்தாருக்கு உபதேசம் பண்ண முடியுமா? அப்ப நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் இறைவனுக்கு பிடித்தாது போல் இறைவன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த தொழுகையில நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம்? உதவி கேட்கும் போது கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் எப்படி உதவி கேட்க வேண்டும். அப்ப அல்லாஹ்விடத்தில் நாம் கோரிக்கை வைக்க வேண்டும். எப்படி கோரிக்கை வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் பொறுமை கொண்டும் தொழுகை மூலமாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹு மா சாபுரீன், பொறுமையாகவும் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறாங்க, அல்லாஹ்விடத்தில் நீங்க உதவி தேடுங்கள், பொறுமை கொண்டும் தொழுகை மூலமாக உதவி கேளுங்கள். கேட்கிறோமா? தொழுகைக்கு வந்தாதானே அல்லாஹ்விடத்தில் கேட்க போறோம். தொழுகைக்கு வரக்கூடிய அந்த எண்ணமே நம்மிடத்தில் இல்லையே. ஆனால் மாற்று மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் அவருடைய செயல்பாடுகள் எப்படி கொண்டிருக்கின்றது? தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டால் என்னுடைய கால்கள் ஆட்டோமேட்டிக்கா பள்ளிவாசலுக்கு வந்துருது பாய். நம்முடைய எண்ணத்துல அப்படிப்பட்ட நினைப்பு வரமாட்டேன்றது. போவோம் போவோம் பார்த்துப்போம் என்ற ஒரு அலட்சியமாக இருக்கிறோம். ஆனால் விளங்கியவர்கள், மறுமை வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு பாங்கு சொல்லப்பட்டதும் அவருடைய கால்கள், அவருடைய மனதெல்லாம் பள்ளிவாசலுக்காக வருகிறது என்று சொன்னால் சிந்தித்து பாருங்க, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி போய் கொண்டிருக்கின்றது. ஒரு பாதிப்பு, ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் கூட ஒரு தொழுகையின் மூலமாகத்தான் உதவியை கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த மாதிரி வறட்சி, பஞ்சம், இது மாதிரியான நெருக்கடியான நேரத்திலே நாம் மழை தொழுகை மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டு அல்லாஹும் மஸ்கினா, அல்லாஹும் மஸ்கினா, அல்லாஹும் மஸ்கினா, இறைவா எங்களுக்கு மழையை பொழிய வைப்பாயாக என்று கேட்கிறோமே. அது கேட்கும் போது கூட தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படையில். அப்ப நம்முடைய உதவி கேட்டாலும் சரி, நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொண்டாலும் சரி, முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால் இந்த தொழுகை மூலமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அமைத்துக் கொண்டார்கள்? அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துயரங்கள், அவர் சாப்பிட்ட உணவு, உடுத்திய உடை, இருந்த இருப்பிடம், நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்வை இரண்டையும் அப்படியே ஒப்பிட்டு பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது. ஆனா அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை ஒருவர் தொழுதார் என்று சொன்னால் தூங்க முடியாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படியாங்க? நம்முடைய உணவு முறைகள் அப்படியா? நாம் உடுத்தக்கூடிய உடையெல்லாம் அப்படி இருக்கின்றதா? ஆன்மீக வாழ்க்கை, ஆட்சி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இறைவனுக்காக வாழ்ந்து விட்டு சென்றார்களே அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
என்ன காரணம்? அஃபலா குனா அபதன் ஷக்குரா, என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றி மிக்க அடியானா இருக்கக்கூடாதா? சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர், முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர், அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை ரமலானிலும் ரமலான் அல்லாத நாட்களிலும் ஒட்டுமொத்த தொழுகையும் எப்படி இருந்ததோ அதே போன்று தான். ரமலான்ல மட்டும் ஒரு டிஃபரெண்டா, ரமலானுக்கு பிறகு மாற்றமா இல்லவே இல்லை. என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ஒரே போன்றுதான். நாம் இருக்கிறோமா இன்றைக்கு? நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய அமல்கள், வணக்க வழிபாடுகள்ல இன்றைக்கு இருக்கிறோமா? கூப்பிட வேண்டியதா இருக்கின்றது, தேட வேண்டியதா இருக்கின்றது. என்ன பாய் ரமலான்ல வந்தீங்களே, என்ன பாய் ரமலான் முடிஞ்ச ஆளை காணும் ஷவ்வால்ல, அவ்வளவுதான், இதோட அடுத்த ரமலான் தான். அது அல்லாஹ் நாடுனா உண்டு. போய் சேர்ந்துட்டோம், முடிஞ்சு போயிருச்சு வாழ்க்கை. மௌத்தாகி போயிட்டோம், அதோட முடிஞ்சு போயிருச்சு. அப்ப ஒவ்வொரு கிடைக்கக்கூடிய நேரத்தை சொல்லுகிறார்களே, ஐயாலல் சலா ஐயாலல் ஃபலா, தொழுகை பக்கம் வாருங்கள், வெற்றி பக்கம் வாருங்கள் என்று கூப்பிடுகின்றார்களே, எதற்காக கூப்பிடுகின்றார்கள்? யாருடைய வெற்றிக்காக? நம்முடைய வாழ்க்கைக்காக இல்லையா? நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக இல்லையா? நம்முடைய கபர் வாழ்க்கைக்காக இல்லையா? அப்ப அல்லாஹ்வின் தூதருடைய அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இறைவனுக்கு பிடித்தாது போல் அவருடைய வணக்க வழிபாடுகள், செயல்பாடுகள் இருந்தது. இன்றைக்கு நாம் எப்படி அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தூதர் சொன்ன அடிப்படையில் நாம் நிறைவேற்றுகிறோமா? அதே போல அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி அலா இபாதத்திக். இறைவா, உன்னை நினைக்க வேண்டும், உன்னை உன்னை வணங்க வேண்டும், உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். இருக்கிறோமா? அல்லாஹ்விடத்தில் கேட்கணுங்க, இறைவா உன்னை நான் வணங்கணும், உனக்கு நன்றி செலுத்த வேண்டும், உன்னை திக்ர் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? பள்ளிவாசலுக்கு வந்தாதான் நாங்க கேட்போம். பள்ளிவாசல் தொடர்பே இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கு என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள். சகாபாக்குடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அல்லாஹ்வின் தூதருடைய பாசறையில் பயிற்றுவிக்கப்பட்ட அந்த உத்தம சகாபாக்குடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? பசி, அதனுடைய கொடுமை, வறுமை. சில சகாபாக்கள்லாம் பசியுடைய கொடுமையின் காரணமாக மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. தொழுகும் போதே மயக்கம் போட்டு கீழே விழுவாங்க. அந்த அளவுக்கு பசியுடைய கொடுமையினால் இன்னைக்கு நமக்கு அல்லாஹ் எவ்வளவு ரஹமத்தை கொடுத்திருக்கிறான், பரக்கத்தை கொடுத்திருக்கிறான்.
தொழுகைக்காக அந்த வர வேண்டும் என்ற எண்ணமே இல்லையே. ஒரே ஒரு விஷயங்க, இந்த அடிப்படையை மட்டும் நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்தோம் என்று சொன்னால் சரியான முறையில் நாம் தொழக்கூடியவர்களாக மாறிவிடலாம். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காக நான் படைக்கல. அப்ப என்ன படைக்கக்கூடிய நோக்கம்? அவனை மட்டும் வணங்க வேண்டும். அதே போல உன்னை நான் வாழ செய்த வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவன் தொழ மாட்டானா? இவன் மூலமாக ஒருவருக்கு நேர்வழி கிடைக்காதா? இவர் மூலமாக பொருளாதாரத்தின் மூலமாக உதவி செய்து அதன் மூலமாக ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? இவருடைய குடும்பம் நேர்வழி கிடைக்காதா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாய்ப்பு தருகிறான் என்று சொன்னால் நாம் அதை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக அப்படித்தான் இருந்தார்கள் சகாபாக்கள். தன்னுடைய வாழ்க்கையை அப்படித்தான் அமைத்துக் கொண்டார்கள். குபைப் ரலியல்லாஹு அவங்க ஏத்திட்டாங்க கழுகு மரத்துல. கடைசி காலகட்டம், கடைசி நேரம், ஃபைனல், உயிர் போகக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் கேட்கிறாங்க, உங்களுடைய ஆசை என்ன குபைப் அவர்களை சொல்லுங்க. நம்மளா இருந்தா என்ன கேட்போம்? என்னுடைய மனைவி பிள்ளையை பார்த்துட்டு வந்துடுறேன், அல்லது கொஞ்சம் காட்டிடுங்க. இதெல்லாம் நம்முடைய இது. நாம என்ன கேட்போம்? கடைசி நேரத்தில் என்னுடைய பிள்ளைங்களை, என்னுடைய மனைவி மக்களை காட்டிடுங்க, நான் பார்த்துட்டு போயிடுறேன். ஆனால் அந்த சகாபி சொல்றாங்க, என்னுடைய படைத்த இறைவனுக்காக இரண்டு ரக்கா தொழுவதற்கு அனுமதி கொடுங்க. இதெல்லாம் அப்படியே அப்படியே கொஞ்சமா சின்ன வயசுல இருந்து அப்படியே ஊறி வளர்ந்தாதான் இப்படிப்பட்ட அந்த எண்ணங்களே வரும். இப்படிப்பட்ட வார்த்தைகள், இப்படிப்பட்ட அந்த உறுதி என்று சொன்னால், இருக்க வேண்டும் என்று சொன்னால், கடை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இப்படி வளர்ந்தோம் என்று சொன்னால் தான் அந்த எண்ணம் வரும். சகாபாக்களுக்கு அப்படி இருந்தது. ஒரே சின்ன கரை கொடுங்க, ரெண்டு ரக்கா தொழுதுட்டு போயிடுறேன். எங்க இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ்வுடைய திருப்திக்காக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, வ மினன் நாசி ம யஸ்ரி நஃப்ஸஹு திகாக மர்லத்தல்லாஹி வல்லாஹு ரவுஃபுன் பில் இபாத். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக தங்களை அர்ப்பணிப்பவர்கள் மனிதர்கள் உள்ளனர். இந்த உலகத்துடைய திருப்தி எனக்கு தேவையில்லை, படைத்தனுடைய திருப்தி தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி தங்களே அர்ப்பணித்தார்களே அந்த சகாபாக்கள். அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை அதிகம் வணங்கக்கூடியவர்களாக, தொழுகையை தோழமையாக ஆக்கக்கூடியவர்களாக சகாபாக்கள் இருந்தார்கள். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையை ரொம்ப அலட்சியமாக, ரொம்ப கவனக்குறைவாக, ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ சாப்பிட்டோம், தூங்கினோம் என்று செல்லாமல் கடைசி வரைக்கும் வாபுது ரப்பக்க ஹத்தா யாத்தியக்கல் யக்கீன், உறுதியானது மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, நம்முடைய உடல் இருந்து உயிர் பிரிகின்ற வரைக்கும் அந்த அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக, நம்முடைய உடல் இருந்து உயிர் பிரிகின்ற வரைக்கும் அல்லாஹ்வை தொழக்கூடியவர்களாக, திக்ரு செய்யக்கூடியவர்களாக, வணக்க வழிபாடு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல இந்த தொழுகை என்பது முஸ்லிமுடைய அடையாளம். இந்த தொழுகை இறைவனை நினைவு கூற வைக்கக்கூடிய இந்த தொழுகை, மறுமை நம்பிக்கையான அடையாளம் இந்த தொழுகை.
தீமையை விட்டும் மானக்கேடான காரியத்தை விட்டும் தடுக்கும் இந்த தொழுகை அல்லாஹ்விடம் உதவி கேட்க வைப்பதும் இந்த தொழுகை மூலமாகத்தான். அப்படிப்பட்ட தொழுகையை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய முதல் உரையை நிறைவு செய்யும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.